அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாற்று வரோம். இன்று 96ஆம் நாளில் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support. முதல் கேள்வி பாருங்கள். பொருந்தாத இணை எந்த இணை? ஆப்ஷனில் பொருந்தாத இணை எது? நிறை மேன்மை, பொறை பொறுமை, மதம்னா கொள்கை, மையல் அப்படின்னா விருப்பங்கிறது தான் குறிக்கும். பொருந்தாத இணை ஆப்ஷன் டி ஆகும். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்துள்ளவர் யார்? திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்துள்ளவர் ஆப்ஷனில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் அவர்களாவார். பல்வேறு துறை நூல்களை பிறர் துணையின்றி எல்லோரும் படித்தறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிடல் வேண்டும் என்று கூறிய புலவர் யார்? பல்வேறு துறை நூல்களை பிறர் துணையின்றி எல்லோரும் படித்தறிந்து கொள்ளும் வகையில் தமிழில் வெளியிடல் வேண்டும் என்று கூறிய புலவர் பாரதிதாசன் அவர்கள். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்க. அப்படி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை என்பது சரியான பொருள். ஏலாதி நூலில் 4 அடிகளில் கீழ்கண்ட எத்தனை அறங்கருத்துக்களை கூறுகிறது? நம்ம திருபஞ்சமூலம், திரிகடுகம், ஏலாதி இதெல்லாம் பார்த்தோம். இதில் ஏலாதி நூல்களில் 4 அடிகளில் கீழ்கண்ட எத்தனை அறங்கருத்துக்களை ஏலாதி நூல் கூறுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 6 அறங்கருத்துக்களை கூறுகிறது. ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய கீழ்கண்டவற்றில் எது அழிந்து போகும் என்று வள்ளுவர் கூறுகிறார். ஒருவனுடைய ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய கீழ்கண்டவற்றில் எது அழிந்து போகும்? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா அவனுடைய குடிப்பிறப்பே அழிந்து போகும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று செம்மொழிக்கு இலக்கணம் கூறியவர் யார்? 16 செவ்வியல் தன்மைகளை கொண்டது செம்மொழி, அதுவே நம்மொழி என்று செம்மொழிக்கு இலக்கணம் கூறியவர் ஆப்ஷனில் பாருங்க தேவநேய பாவாணர் என்பது சரியான ஒன்று. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. 1 கூட்டல் தலைவன்.
இதில் ஆப்ஷனில் அப்படி பாருங்க. ஒன்று கூட்டல் தலைவன்னா என்னன்னு வரும்? ஒரு தலைவன், ஓர் தலைவன் அல்ல, ஒரு தலைவன் என்பது சரி. பொறாமை உடையவனிடம் எது நிலைக்காது என்று வள்ளுவர் கூறுகிறார்? பொறாமை உடையவனிடம் எது நிலைக்காதுன்னு பார்த்தீங்கன்னா செல்வம் நிலைக்காது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். ஏலாதி நூலில் இடம்பெற்றுள்ள 6 அருமருந்துகளில் முதன்மையாக விளங்கும் மருந்து எது? ஏலாதி நூலில் 6 மருந்துகள் இருக்குது. அதில் முதன்மையாக விளங்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏலம் என்பது தான் முதன்மையாக விளங்குகிறது. இந்தியன் சக்சஷன் ஆக்ட் என்ற கலைச்சொல்லின் பொருள் யாது? இந்தியன் சக்சஷன் ஆக்ட் என்ற கலைச்சொல்லின் பொருள் ஆப்ஷனில் இந்திய வாரிசுரிமை சட்டம் என்பது சரி. குளித்தல் என்பது ஆப்ஷனில் பாருங்க, குளித்தல் என்பது உடலை குளிர வைத்தல் என்பது சரியான விடை. உறவோர் என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? உறவோர், உறவோர் ஆப்ஷன்ல உறவோர் என்பது வினையாளனையும் பெயரை குறிக்கும். ஒல்கார் என்பதன் பொருள் என்ன? ஒல்கார் என்பதன் பொருள் என்ன? ஒல்கார் என்பது விலக மாட்டார் என பொருள்படும். பகல்வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் என தொடங்கும் குறளானது கீழ்கண்ட எந்த சிறப்பை கூறுகிறது? பகல்வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் என தொடங்கும் குறள்ல என்ன சிறப்பு கூறப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா காலமறிதலின் சிறப்பு கூறப்படுகிறது. திருக்குறள் நூலின் சிறப்பு பெயர்களில் தவறானது எது? இதில் சிறப்பு பெயர்களில் தவறானது உலக பொதுமுறை, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை என்பது தவறான ஒன்று. பெருஞ்சித்திரனார் அவர்கள் பிறந்த ஊர் எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த ஊர் சமுத்திரம் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல் மிசைல் என்பது எதை குறிக்கும்? ஆப்ஷன்ல மிசைல் என்பது ஏவுகணையை குறிக்கும் சொல்லாகும். திருக்குறளின் கடைசி பிரிவான காமத்துப்பால் பிரிவில் எத்தனை இயல்கள் மற்றும் அதிகாரங்கள் உள்ளன? ஆப்ஷனில் பாருங்க, இயல்கள் அதாவது களவியல் கற்பியல்னு 2 இயல்கள் மற்றும் 25 அதிகாரங்கள், அதாவது காமத்துப்பால்னா இன்பத்துப்பாலில் உள்ளது. ஆப்ஷன் பி சரியான ஒன்று. 4 இயல்கள் 38 அதிகாரங்கள் எதுக்குன்னா அறத்துப்பால். 3 இயல்கள் 25 சாரி 3 இயல்கள் 70 அதிகாரங்கள்னா பொருட்பாலில் இடம்பெற்றுள்ளது. அப்போ அறத்துப்பாலில் 38, பொருளில் 70, இன்பத்துப்பாலில் 25, கூட்டனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 133 அதிகாரம் வரும். சிறுபஞ்ச மூலம் என்ற சொல்லில் மூலம் என்ற வார்த்தையின் அர்த்தம் என்ன? மூலம் என்பது எதை குறிக்கும்னு பார்த்தீங்கன்னா வேர் என்பதை குறிக்கும். மரபு பிழையை நீக்குக. நேற்று தென்றல் காற்று அடித்தது. ஆப்ஷனில் அப்படி பாருங்க, எதுன்னு பார்த்தீங்கன்னா நேற்று தென்றல் காற்று வீசியது என்பது சரியான சொல்லாகும். முருகு என்னும் சொல்லோடு பொருந்தாததை தேர்ந்தெடு. முருகுன்னா அழகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேன், மனம், அழகு என பொருள்படும் முருகு என்பது மலை என்பது முருகுக்கு மலை என்பது பொருந்தாத சொல்லாகும். செல்வத்துள் எந்த செல்வமானது மிகச் சிறந்தது என்று வள்ளுவர் கூறுகிறார்? நம்ம கல்வி செல்வம் பெற்றிருந்தாலும் கேள்வி செல்வமே மிகச் சிறந்தது என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? இதெல்லாம் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, பள்ளி பறவைகள் தான் வரும். பள்ளி சிறகுகள் என்பது பொருந்தாத ஒன்றாகும். செவி உணவாகிய கேள்வியினை உடையவர்கள் யாருடன் ஒப்பப்படுவார், அதாவது ஒப்பிடப்படுவர் என்று வள்ளுவர் கூறுகிறார். செவி உணவாகிய கேள்வியினை உடையவர்கள் யாருடன் ஒப்பப்படுவர் என்று வள்ளுவர் கூறுகிறார். யாருடன் பார்த்தீங்கன்னா தேவர்களுடன் ஒப்பிடப்படுவார்கள் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். விபுதர் என்னும் சொல்லின் பொருள் என்ன? விபுதர் இந்த சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புலவர் என்பதை குறிக்கும். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் யாது? பெருஞ்சித்திரனார் இவருடைய இயற்பெயர் என்ன? அவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம் என்பது சரி. வே ராமலிங்கனார் கூறிய பெண்மையின் பண்புகளில் தவறானது எது? அதில் அமைதி என்பது தவறானது. அன்பு, ஆர்வம், அடக்கம். ஓல்டு புக்கில் பார்த்தீங்கன்னா பெண்மை என பெண்மையை பற்றி போற்றி பாடிய புலவர் வே ராமலிங்கனார். இதில் அமைதி என்பது தவறான ஒன்று. ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் கீழ்கண்டவற்றில் எவற்றை குறிப்பதாக வள்ளுவர் கூறுகிறார்? ஒழுக்கமுடையார் வாய்ச்சொல் கீழ்கண்டவற்றில் எவற்றை குறிப்பதாக வள்ளுவர் கூறுகிறார்? எவற்றைன்னு பாருங்க ஆப்ஷன்ல ஊற்றுக்கோள் குறிப்பதாக வள்ளுவர் கூறுகிறார். சேர்த்தெழுதுக இன்புற்று கூட்டல் இருக்க. இதை சேர்த்தெழுத நமக்கு கிடைப்பது ஆப்ஷனில் பாருங்க, இன்புற்றிருக்க என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓல்டு புக் ரிலேட்டடாக நிறையா கேள்விகள் எடுத்திருக்கோம். இது உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you for your support.